அல்லாஹ் மாலிக். என் அன்பு பிள்ளையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன். உனக்கு ஒரு சில நல்ல விடயங்களை சொல்லித் தருவதற்காக வந்திருக்கிறேன். முக்கியமான விஷயத்தை ஒரு நிமிடம் கேள், கேட்டுவிட்டு புறப்படு. இந்த நாள் உனக்கு இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நீ சிரமப்படுகிறாய். சில நேரங்களிலே உன் எதிரிகளால் பள்ளத்திற்கு தள்ளப்படுகிறாய். தள்ளப்பட்டால் தள்ளப்பட்ட இடத்திலிருந்து துள்ளி ஓட போர் வீரனால் மட்டுமே முடியும். மற்றவர்களுக்கு விழுந்த அந்த வலியை விட தள்ளப்பட்ட அதிர்ச்சியே கைகளை ஊன்றி எழ முடியாதபடி செய்துவிடும். ஒரு போர் வீரனால் மட்டுமே எப்படி முடிகிறது? பழக்கம், பழக்கம், பழக்கம் மட்டுமா? இல்லை. தள்ளப்பட்டதும் தாக்கப்பட்டதும் அவமானம் இல்லை. வாழ்வில் நியதிகளில் ஒன்று இது. அதிர்ச்சி தரக்கூடிய விஷயம் இல்லை. இயல்பு அவமானப்படுத்த வேண்டும் என்றுதானே தள்ளி கொண்டிருக்கிறார்கள் உன்னுடைய எதிரிகள். அவமானம் இல்லை என்று சொல்லி நீ எழுந்து நின்று விட்டால் தள்ளியவன் அல்லவா அவமானப்பட வேண்டும்? எல்லா பயணமும் ஆரம்பிக்கின்ற பொழுது பயணமாகத்தான் இருக்கிறது. அந்த பயணத்தின் போது உனக்கு பயமாக இருக்கிறது. ஆபத்தை விட ஆபத்து வந்துவிடுமோ என்ற பயமே உனக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை தந்து கொண்டிருக்கிறது. போக போகத்தான் பயம் உனக்கு தெளிகிறது. இலக்கை சென்று அடைந்த பிறகுதான் அட அட, இதில் எந்த கவலையும் இல்லை என்று புரிகிறது. ஆக பயப்படாமல் புறப்படு. பயப்படாமல் உன்னுடைய ஒவ்வொரு வேலையையும் திறம்படச் செய். இந்த நொடியை பயன்படுத்து. சென்ற நொடி போய்விட்டது. வருகின்ற இரு நொடி, வரவிருக்கின்ற அந்த நொடி நம்முடையதா என்று தெரியாமல் அநேகம் பேர்கள் இருக்கிறார்கள். ஆனால் நீயோ இந்த நொடி உன்னுடையது. இதோ இந்த நொடி உன்னுடையது. இந்த நொடியை நீ பயன்படுத்தினால் எந்த நொடியும் உனக்கு வெற்றி நொடியாக, வெற்றி நேரமாக, வெற்றி நாளாக, வெற்றி வாழ்க்கையாக மாறும். நான் இருக்கிறேன், அப்பா இருக்கிறேன், எப்பொழுதும் இருக்கிறேன், உனக்காக இருக்கிறேன். வழித்துணை சாயப்பா வந்து கொண்டே இருப்பேன், நீ வென்று கொண்டே இருப்பாய். அல்லா மாலிக்.